காய்ஸ், நான் தான் Summi's Lifestyle Sumathi பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் சேலஞ்சில் டே 3. இன்றைக்கி வந்து என்னென்ன சாப்பிட போகிறோம், என்னென்ன வந்து குடிச்சு வெயிட் லாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து இன்னும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 400 கிராம்ஸ் வந்து குறைஞ்சிருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன சாப்பிட போகிறோம், என்னென்ன ரெசிபிஸ் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் வந்து வெந்தயம், அப்புறம் பட்டை, சுருள் பட்டை, அப்புறம் வந்து லெமன், இஞ்சி எல்லாமே கொதிக்க வச்ச தண்ணி நல்லா சூடாக ஒரு ஃபுல் கிளாஸில் எடுத்துக்கிட்டேன். அது குடித்ததுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீனை நான் ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 5 ஓ கிளாக்கே எந்திரிச்சிட்டு எல்லாம் விளக்கு, மார்கழி மாதம் விளக்கு வைப்பாங்கள்ல, அதெல்லாம் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் நார்மலாக எங்கள் லைன்லேயே வாக்கிங் ஒரு கால் மணி நேரம் மட்டும் வாக்கிங் பண்ணேன். அவ்வளோதான், ஹெவியாக நான் ஒன்றும் பண்ணல. கால் முட்டி வலியெல்லாம் கொஞ்சம் இருந்தது. இப்போ அது எனக்கு வந்து ஓகே. அதனால் நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் மார்னிங் வந்து சமையல் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். தக்காளி சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வண்டிக்கு கிளம்புறேன்னு சொன்னனால தக்காளி சட்னி பண்ணலான்னு தக்காளி, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 5-6, அப்புறம் அதில் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு, உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டேன். அப்புறம் இட்லி ஆனது வந்து எடுத்து எங்களோட வீட்டுக்காரருக்கு சரி எடுத்து போட்டுடலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அதுக்கப்புறம் இட்லி வந்து காலையில் ஃப்ரை பண்ணி இட்லி பொடியெல்லாம் தூவி நல்லெண்ணெய் ஊற்றி பாப்பாங்களுக்கு செஞ்சு தந்து அதையும் வச்சு கொடுத்துட்டேன். அது முடித்ததுக்கப்புறம் மறுபடியுமே ஹாட் வாட்டரில் நான் அதை ஒரு 2 ஸ்பூன் போட்டு குடித்தேன். அப்புறம் மதியமாக வந்து ரெண்டே ரெண்டு இட்லி, காலையில் ஆக்கின சட்னி மட்டும் வச்சு மதியம் வந்து லஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். நான் மார்னிங்கே இந்த வாட்டர் கேனில் தான் தண்ணி குடிப்பேன். அந்த பட்டை தண்ணி மட்டும் குடிக்கிறத கிளாஸில் குடிச்சிருவேன். அப்புறம் ஒரு ஈவினிங் 5 மணி வாக்கில், 5, 5:30 வாக்கில் கோயிலுக்கு போனோம். கோயில் முடிச்சுட்டு ஆருத்ரா பூஜையெல்லாம் நடந்துகிட்டு இருந்தனால ஒரு அங்கே கோயிலேருந்து வரத்துக்கு லேட் ஆகிடுச்சி. அப்புறம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தோம். அங்கே முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. அப்புறம் நைட்டு வந்து கிளம்பிட்டோம்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் முடிஞ்சிச்சு. நான் வந்து நைட்டு வந்து என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா 2 தோசை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து மார்னிங் வச்ச சட்னி கொஞ்சம் இருந்துச்சு, அதையே வச்சு இன்றைக்கி டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி வந்து 6 லிட்டர் தண்ணியை வந்து ஃபுல்லாக குடித்து முடிச்சிட்டேன். நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கேன். இதே மாதிரி வெயிட் லாஸ் சேலஞ்ச் வீடியோ நிறைய பார்க்கணுன்னு என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு ஏதோ நான் ஏதாவது தப்பாக பண்ணுறதா இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. மீண்டும் இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.